மனிதர்கள் கோடிக்கணக்கில் இருக்கலாம், ஆண்டுகள் ஆயிரக்கணக்கில் கடந்து போகலாம். ஆனால் வரலாறு படைக்க ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஜாம்பவான்களும் ஞானிகளும் பேரேடுகளில் பிறந்து கொண்டேதான் இருப்பார்கள். இந்திய விடுதலைக்குப் பிறகு நாட்டின் முதலாவது சட்ட அமைச்சராகவும் இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தையாகவும் விளங்கிய அம்பேத்கரின் நினைவு நாள் இன்று. டாக்டர் அம்பேத்கர் மகாராஷ்டிர மாநிலம் ரத்னகிரி மாவட்டத்தில் 1891ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் நாள் ராம்ஜி பீமாபாய் ஆகியோருக்கு 14வது குழந்தையாக பிறந்தார். மகர் இனத்தில் பிறந்தவர்கள் இராணுவத்தில் பணிபுரிய மறுக்கப்பட்டதால் அம்பேத்கரின் தந்தை இராணுவ பணியை விட்டு வெளியேற்றப்பட்டார். கிராமத்தில் இருந்தால் பிற்போக்கு சாதிய பாகுபாடுகளில் சிக்கி தவிக்க வேண்டும் என்று அம்பேத்கரின் குடும்பம் நகர்ப்புறத்திற்கு குடிபெயர்ந்தது. அம்பேத்கர் படிக்கின்ற வயதில் ஏற்பட்ட அவலங்களையும் ஒடுக்குமுறைகளையும் வரலாறு மறக்காது. 1921ஆம் ஆண்டுகளில் சட்ட படிப்பிற்காக பாரிஸ் பட்டத்தையும் அடுத்தடுத்த ஆண்டுகளில் பொருளாதாரத்தில் MSc மற்றும் BSc போன்ற ஆய்வு பட்டங்களையும் தன் பெயருக்கு பின்னால் சேர்த்துக் கொண்டார் அம்பேத்கர். காரல் மார்க்ஸ், மாஜினி, லெனின் என உலகின் தலை சிறந்த மனிதர்களை உருவாக்கிய லண்டன் நூலகத்தில் அம்பேத்கரும் படிக்க வாய்ப்பு கிடைத்தது. அங்கு படித்த 3 ஆண்டுகளில் அம்பேத்கருக்கு தாய் மடியாகவும் இளைப்பாறும் இடமாகவும் இந்த நூலகம் இருந்தது. லண்டனில் அம்பேத்கர் தான் படிக்கும் காலங்களில் லண்டன் நாளிதழ்களில் இந்தியா பற்றிய செய்திகளை கவனித்துக் கொண்டே வந்தார். அதில் தொடர்ச்சியாக மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி என்ற பெயர் அடிக்கடி இடம்பெறுவதை உற்று நோக்கினார். யார் இந்த காந்தி? தீண்டாமை குறித்து ஆவேசமாக பேசும் இவரால் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாழ்வில் உண்மையான வெளிச்சத்தை கொண்டு வர முடியுமா? என்ற ஆயிரம் கேள்விகள் அம்பேத்கரின் அடிமனதில் நொடிக்கொரு முறை நினைவூட்டிக் கொண்டே இருந்தது.
1923க்கு பிறகு இந்தியாவுக்கு திரும்பிய அம்பேத்கர் மகாத்மா காந்தியை பற்றியும் இந்திய தேசிய காங்கிரஸை பற்றியும் ஆராயத் துவங்கினார். இழிந்த குலத்தவர்கள் என்று கருதப்பட்டவர்கள் உயர் சாதியினர் தண்ணீர் எடுக்கும் குளத்தில் அனுமதிக்கப்படாத போது அதற்காக பெரும் போராட்டம் நடத்தினார். தாழ்த்தப்பட்டவர்களுக்கு கோவில் நுழைவு மறுக்கப்பட்ட போது விடிய விடிய அசையாமல் ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி வெற்றி கண்டார். பல நேரங்களில் தோல்வியும் கண்டார். ஆனால் ஒரு நாளும் துவண்டு விடவில்லை. லண்டனில் நடைபெற்ற வட்டமேசை மாநாடுகளில் அம்பேத்கரும் மகாத்மா காந்தியும் கலந்து கொண்ட நிகழ்வுகள் முக்கியமானதாகும். 1930ஆம் ஆண்டு லண்டனில் நடைபெற்ற வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்டு தாழ்த்தப்பட்டவருக்கான இரட்டை வாக்குரிமையை வழங்க வேண்டும் என அம்பேத்கர் வலியுறுத்தினார். பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் மண்ணிலே அவர்களது ஆட்சி முறையின் கோளாறுகளையும் அம்பேத்கர் கடுமையாகச் சாடினார். இனி இந்தியாவில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களால் மக்களே ஆளுகின்ற புதிய ஆட்சி முறை வேண்டும். அந்த ஜனநாயக ஆட்சியில் எம் தாழ்த்தப்பட்ட மக்கள் இப்பொழுது வாழ்கிற அடிமை நிலையில் இருந்து விடுபட்டு அரசியல், பொருளாதாரம் மற்றும் சமூக நிலைகளில் ஏனைய உயர் சாதியினரைப் போல் பூரண விடுதலை பெற்றவர்களாக வாழ வேண்டும் என்று உரத்துக் கூறினார். உலக நாடுகள் அம்பேத்கரின் பேச்சுக்கு மரியாதை அளித்தன. அம்பேத்கரின் உரையே சிறப்பு என இந்தியன் மெயில் நாளேடுகள் எழுத, ஸ்பெக்டேடர் நாளேடு அதற்கு ஒருபடி மேலாக அம்பேத்கர் இந்திய தேசிய தலைவர்களில் தவிர்க்க முடியாத நபர் என புகழ்பாடத் தொடங்கியது. முதலாம் வட்டமேசை மாநாட்டை தொடர்ந்து அடுத்த வருடமே இரண்டாவது வட்டமேசை மாநாட்டுக்கான அழைப்பு வந்தது. எதையும் கண்டு கலங்காதவராக இன்னும் உறுதியுடன் இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்டார் அம்பேத்கர். சட்டம், ஒழுங்கு, வரலாறு, பொருளாதாரம் என்று உலக நாடுகளில் பட்டறிவு பெற்ற அம்பேத்கர் தாழ்த்தப்பட்ட அடித்தட்டு மக்களுக்காய் போராடினார். பரம்பரை தொழில் அல்லது குலத்தொழில் என்று ஒடுக்கப்பட்டு சமுதாயத்தின் முக்கிய அம்சங்களில் ஒதுக்கி வைக்கப்பட்ட மக்களுக்காக பிரச்சனையை அம்பேத்கர் கையில் எடுத்தார்.
அன்று அம்பேத்கர் அவர்கள் சொல்லியபடி நதிகளை நடுவண் அரசனுடைய அதிகார பட்டியலிலே வைத்திருந்தால் முல்லை பெரியாறு தகராறு வந்திருக்காது, காவிரி தகராறு வந்திருக்காது, பாலாறு பிரச்சனை எழுந்திருக்காது. ஆக அம்பேத்கர் அவர்கள் ஒரு தீர்க்கதரிசி. அவர் அன்று சொன்னது ஒரு தீர்க்க தரிசனம்.
அம்பேத்கர் பிறந்து 121 வருடங்கள் கடந்த நிலையில் இந்திய அரசியல் கட்சிகள் தங்கள் கொள்கைகளை வரையறுக்க அம்பேத்கரின் வழியை நாடியுள்ளதை நம்மால் கவனிக்க முடியும். கடைசி மனிதன் இருக்கும் வரை அம்பேத்கர் அமைத்த களம் உலக மக்களுக்கு தேவையாக இருக்கும்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் வாழ்வில் நடந்த பல விஷயங்கள் மனத்தை உள்ளத்தை உருக்குவதாக அமைந்திருக்கக்கூடிய விஷயங்கள் ஏராளமாக இருக்கின்றது.
அவருடைய பிள்ளைகள் தொடர்ச்சியாக இறந்து போயிருக்கிறார்கள். அவருடைய குடும்பம் தொடர்ச்சியாக வறுமையிலே வாடி இருக்கிறது. ஆனாலும் இந்த சமூகத்திற்கு ஆற்ற வேண்டிய கடமையை, இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை முன்னேற்ற வேண்டும் என்கின்ற அவருடைய வேட்கையை அவர் என்றைக்கும் கைவிட்டு விடவில்லை. எனக்கு கீழே நீ இருக்க வேண்டும், இவனுக்கு கீழே இவனுக்கு மேலே மேலே வேறு ஒருவன் இருக்க வேண்டும் என்று கட்டளையிடுகின்ற இந்து சமூக அமைப்பை மாற்றி அமைக்க வேண்டும், அனைவரும் சமமாக வாழ வேண்டும் என்கின்ற காரணத்தினால்தான் புத்த மதத்தை அவர் தழுவினார். சட்டத்தின் முன் மட்டுமல்ல, சமூகத்தின் முன்னும் அனைவரும் சமமாக இருக்க வேண்டும் என்கிற நோக்கத்திலே அவர் மதம் மாறினார். மதம் மாறிய 53வது நாளில் மரணமடைந்தார். அவருடைய மரணத்திலே சந்தேகம் இருந்தாலும், அவர் எப்படி மரணமடைந்தார் என்கின்ற சந்தேகம் இருந்தாலும், அது இப்பொழுது கேள்வியாக இருந்து கொண்டிருந்தாலும், அவருடைய சிந்தனைகளை மட்டும் நீங்கள் உங்கள் மனதிலே ஏற்றிக்கொள்ள வேண்டும் என்று அவருடைய நினைவு நாளில் என்னுடைய செய்தியாக இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனி உண்டோ என்றான் பாரதி. அம்பேத்கரின் பட்டறிவும் சட்ட அறிவும் இந்திய வரலாற்றின் பழமைவாத பக்கங்களை கிழித்து எறிவதை இந்த நினைவு நாளில் நாம் நினைந்து கொள்வோம்.